அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இளநீர் பாயாசம். இளநீர் பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு பாலை காய்ச்சிக்க போகிறேன். தண்ணி விடாமல் நல்லா சுண்டை காய்ச்ச போகிறோம். அப்போ தான் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பால் நல்லா சுண்டிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா டூ டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நான் மில்க் மேட் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிட்டு ஓரமாக இருக்கட்டும். நான் பார்த்திங்கன்னா ஒரு இளநீ எடுத்துக்கிறேன். அதை வந்து ஓட்டை போட்டு தண்ணியை மட்டும் நம்ம தனியாக வெளியே எடுத்துக்கலாம். இளநீ தண்ணியை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ இளநீ தண்ணி எடுத்து வச்சு இதை அப்படியே நம்ம தனியாக ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ உடைச்ச தேங்காயில் அதில் இருக்கிற அந்த இளநீலாம் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இது தனியாக அப்படியே நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் அரை மூடி தேங்காவை எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இளநீ தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். எந்த தண்ணியுமே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம இளநீ தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணவே அதுவே போதும். ஏன்னா தேங்காய் பால் நம்ம திக்காக எடுத்தால் தான் இளநீர் பாயாசத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா வடிகட்டி நல்லா புழிஞ்சிக்கோங்க. பால் நல்லா திக்காக வரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் திக்காக இருக்கும். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம கொஞ்சம் மீதி இருக்கிற அந்த இளநியை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம பாயாசத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நம்ம பாயாசம் குடிக்கும் போது இதை மென்று சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இந்த மாதிரி கட் பண்ணி இதை அப்படியே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் தேங்காய் பால் நல்லா ஒரு கப் வந்திருக்கு. அது நல்லா திக்கான தேங்காய் பால், அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாலும் நல்லா திக்காகிடுச்சு. திக்கான பால் வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருந்தாலும் அந்த இளநீ அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இளநீ, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
அதில் பார்த்தீங்கன்னா முந்திரியை ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம இளநீர் பாயசத்தில் நம்ம வந்து மிக்ஸ் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இளநீர் பாயாசம் ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.